அடேங்கப்பா, இவ்வளவு விரைப்பா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு ஆண்குறியினுடைய துடிப்பை அதிகரித்து அந்த துடிப்பை குறையவே விடாமல் வச்சிருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு மருத்துவம் தான் இது. சின்ன துண்டு இஞ்சி தாங்க தோல் சீவி எடுத்திருக்கிறோம். இதை நல்லா துருவி எடுத்துக்காங்க. இதிலிருந்து சாறு தான் எடுக்க போகிறோம். இந்த இஞ்சி நம்மளுடைய உயிர் சக்தியை அதிகரிக்கும், ஆயுள் காலத்தையே அதிகரிக்கக்கூடியதுன்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. இந்த இஞ்சியை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் நல்ல காயக்கற்ப உடலாக, அதாவது எந்த வியாதியையும் எதிர்கொள்ளக்கூடிய உடலாக உங்கள் உடல் மாறிடும். இந்த இஞ்சியை துருவி எடுத்திருக்கிறோம். இதிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாறு கண்ணாடி டம்ளரில் சேர்த்திக்காங்க. பிறகு அரை லெமன் எடுத்திருக்கிறோம். இந்த லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்காங்க நல்லா. எலுமிச்சங்கனிக்கு எதிர்கனியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்துலேயும் நன்மைகள் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி இதுலேயே சேர்த்திக்காங்க. பிறகு எந்த அளவுக்கு தேன் வேணுமோ சுத்தமான தேனை ஊற்றிட்டு சுடு தண்ணி வெது வெதுப்பான சூட்டில் ஒரு டம்ளர் ஊற்றிக்காங்க. இதுலேயே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் மட்டும் இரவு நேரத்தில், அதாவது சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து இதை குடிச்சு மட்டும் பாருங்க. உங்களுடைய ஆண்குறியினுடைய துடிப்பு ரொம்ப அதிகரிக்குங்க. ஆண்குறி எந்த நிலையிலுமே சங்கி போகாது. உங்கள் தாம்பத்தியம் முடிஞ்ச பிறகும் ஆண்குறி நல்லா கம்பீரமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் சேர்த்த அத்தனை பொருட்களுமே ஆண்குறிக்கு ரத்த ஓட்டத்தை கொடுத்து ஆண்குறியினுடைய நரம்புகளை நல்ல இளமையோடு நல்ல துடிப்போடு வச்சிருக்கும். இதை வாரத்தில் 2 நாளைக்கு சாப்பிட்டு வாங்க, நல்ல பலனை நீங்கள் உணர முடியும்.